மாலை வணக்கம். இதுவரைக்கும் என்னை ஆதரிக்கும் அனைத்து சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். இன்று ஒரு முக்கியமான பதிவு போட உள்ளேன். என்ன பதிவு என்றால், நீங்கள் எதிர்பார்க்கும் மழை. நாளை காலையில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் depression ஃபார்ம் ஆக வாய்ப்பு உள்ளது. BAY of BENGALில் அந்தமானுக்கு ஜஸ்ட் மேற்கே, இந்திய பெருங்கடல் வடபகுதி, ஸ்ரீலங்காவுக்கும் இடையில், கன்னியாகுமரிக்கோ கிழக்கு பகுதியில் ஒரு தாழ்வழுத்த பகுதி உருவாக உள்ளது. இதற்கு காரணம் westerlies wind. Due to rotation of the earth and apparent movement of the sun, all the moving bodies are deflected right in northern hemisphere, and while all the moving bodies are deflected left in southern hemisphere. Due to rotation of the earth, பூமி மேற்கிலிருந்து கிழக்கு சுற்றுவதனால, இந்த காரணத்தினால மெடிடேரேனியன் சீலேருந்து ஒரு காற்று வருகிறது. அந்த காற்று வந்து லோ depression காற்றுன்னு சொல்கிறது. ஈரான் ஈராக்கெல்லாம் தாண்டி பஞ்சாப் வழியாக வந்து இந்தியா அடைகிறது. இந்தியா ஆல்ரெடி சவுத் வெஸ்ட் மான்சூனில் மழை பெற்று ஒரு ஈரப்பதமாக பகுதி உள்ள இருக்கனால், அங்கேருந்து அந்த லேண்டு விண்டு மேற்கு பகுதியிலேருந்து வரும்போது இந்தியா வந்து அடைஞ்ச பிறகு இந்தியா லேண்டுலேருந்து கடலுக்கு போகுது. அதுபோல் போகும்போது தான் high pressure to low pressure போகும்போது தான் இந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆகுது. அது மட்டும் கிடையாது, அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு மிகப்பெரிய கரிபியன் சீல ஒரு that is hurricane Melissa, ஒரு மிகப்பெரிய ஒஸ்ட்டு சூறாவளி வேர்ல்டில் ஒரு 150 ஆண்டுகளுக்கு பிறகாக இதுதான் ஃபஸ்ட்டு டைம். இது வந்து கடலுடைய கண்டினியூட்டி. ஒரு கடலுக்கும் இன்னொரு கடலுக்கும் வேறுபாடு இருக்குன்னா இருக்குது. ஆனால் கரண்ட்ஸ், நீரோட்டங்கள் மாற்றங்கள் உண்டு. அந்த நீரோட்டங்கள் வார்ம் கரண்ட்டு, கோல்டு கரண்ட்டு அப்படின்னு சொல்கிறோம். Warm current near the equator, பூமத்திய பகுதியிலையும், வார்ம் கோல்டு கரண்ட் வந்து போலார் பகுதியிலேருந்தும் டுவர்ட்ஸ் ஈக்குவேட்டர் மூவ் ஆகுது. இது போல் கண்டினியூட்டி ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து மிடில் அட்சரேகை இப்போ பார்த்தீங்கன்னா 23 டிகிரி குஜராத் பகுதியிலேருந்து வேற்று அங்கே மெடிடேரேனியன் வரக்கூடிய விண்டு இமயமலை ஓரமாக வந்து BAY of BENGAL reach ஆன பிறகு கடலுடைய சம் மாற்றங்கள், அட்மாஸ்பியர் ப்ரெஷர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகும்போது, அந்த காற்று வந்து டுவோர்ட்ஸ் ஈக்குவேட்டர் மூவ் ஆகும்போது இந்திய பெருங்கடலில் இதனுடைய நிகழ்வு நடக்கிறது.
இதை போல் நிகழ்வு வந்து அடிக்கடி நடக்கும். ஆல்ரெடி நான் முன்பு பதிவித்த வீடியோவில் போட்டிருக்கிறேன். 3 அல்லது 4 புயல்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று. அது கட்டாயம் இந்த ஆண்டு வரும். இந்த ஆண்டு நடக்க உள்ளது. நிறைய மழையை தரக்கூடிய ஒரு புயலாக வரும், அதில் மாற்றமே கிடையாது. இது ஏன் என்றால் இந்திய பெருங்கடலில் எந்த விதமான சைக்ளோனை சார்ந்தது என்றால் டிராபிக்கல் சைக்ளோனை சார்ந்தது. ஏன்னா டிராபிக்கல் சைக்ளோன் என்பது 3 விதமான cyclone: tropical cyclone, temperate cyclone, frontal cyclone. India பொதுவாக சவுத் வெஸ்ட் மான்சூனும் நார்த் வெஸ்ட் மான்சூனும் டிராபிக்கல் சைக்ளோன் இருக்கிறனால, நம்முடைய ஈக்குவேட்டர் பகுதி இருக்கிறனால, BAY of Bengal, Arabian Sea, Indian Ocean மூன்றும் இந்த பகுதி இருக்கிறனால இது வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நேச்சரு. இது வந்து எப்போ வேணாலும் சில நேரம் பிடிக்கலாம், ப்ரிடிக்ட் பண்ணலாம் 100%, சில நேரம் 100% ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் மக்களாகிய நாம தான் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும் இந்த மழை காலத்தில். இது போல் வந்து 8 கண்ட்ரியை வந்து இந்த ஜியோகிராபிக்கல் ஏரியா பொறுத்து இந்த நேமை வந்து வைக்கின்றாங்க. ஒவ்வொரு கண்ட்ரி. இப்போ தாய்லாந்து வந்து மோந்தான்ற ஒரு சைக்ளோன் வந்தாங்க. அது வந்து மழையை சாதனம் கொடுத்துட்டு ஆந்திர பக்கம் போய் கடலை கறந்துச்சு. அதன் பிறகு எந்த கண்ட்ரி பக்கத்தால், இப்போ ஸ்ரீலங்கா பக்கத்தால் வந்துச்சுன்னா ஸ்ரீலங்கா வந்து மேசான் ஒரு மன்னருடைய பெயர் கூட வச்சாங்க. அதை போல் அவங்களுடைய வைப்பாங்க. அது ஒரு டேர்ன் தான். ஆனால் எந்த அளவுக்கு டயாமீட்ரு இந்த சைக்ளோன் ஃபார்ம் ஆகுது ஓஷனில், அந்த டயாமீட்ரு எந்த அளவுக்கு காற்று மேலே போகின்றது, 10 கிலோமீட்டர் மேலே போச்சுன்னாக்கா மேலே அந்த சைக்ளோன் depression பகுதி மிகப்பெரிய ஒரு தீவிர சைக்ளோனாக இருக்கும். ஒரு 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர்னா இதை போல் வந்து மோந்தா மாதிரி மழை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் மாறுபாடு, இதுதான் வித்தியாசம். தரக்காற்றுக்கும் கடல் காற்றுக்கும் வித்தியாசம் மாறுபடும். ஒவ்வொரு மினிட்ஸும் மாறுபடும். வெதர் மட்டும் சொல்லிட்டேன், short duration, a hour, a day, a week, a month மாறும். ஆனால் கிளைமேட் அப்படி கிடையாது. பல ஆண்டுகளாக 30 ஆண்டுக்கு முன்னாடி தான் கிளைமேட்டு. இதெல்லாம் இது போல் ஃபர்தராக ஒவ்வொன்றும் படிக்கும்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு இதுவெல்லாம் வரும் அப்படின்பது ப்ரிடிக்ட் பண்ணலாம். கான்செப்ட் கரெக்டாக தெரிஞ்சால் ப்ரிடிக்ட் பண்ணலாம். அதை பற்றி பண்ணி தான் இப்போ வந்து நானே பார்த்தேன், 2 நாளாக குளிர்காற்று ஈவனில் வருது, நிறைய பேர் ஈவினிங் கூட வருது. நினச்சேன் நாளைக்கு காலையில் கூட ஃபார்ம் ஆகும்னு நினச்சேன் depression. உண்மையாக அதுதான். நான் டிவியை பார்த்தோ மற்றபடி நியூஸ் பார்த்தாலும் சொல்கிறதில்ல. என்னுடைய கணிப்பு நான் படித்த பிரகாரம் எந்த அளவுக்கு காற்று மாற்றம் இருக்கிறது நான் உணரக்கூடியது. காற்று வரும்போது திசையை பார்த்து சொல்லுவோம், depression ஃபார்ம் ஆகுது, மழை பொழியும். இதுதான் என்னுடைய பழக்க வழக்கங்கள் இது வரைக்கும். நான் BSc geography, MSc geography, எம்பில் அப்ளைட் ஜியாலஜி முடிச்சிருக்கிறேன். அதோடைய அனுபவம் உண்டு. எப்பயுமே நான் வந்து பணி செய்கிற இடத்துல நான் சொல்லுவது உண்டு, தற்காப்பாக சொல்லுவது உண்டு. இதுதான் என்னுடைய பழக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுகின்றேன், நினைக்கின்றேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. ஐஏஎஸ் பற்றி ஆவது எப்படி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் எனக்கு வாழ்த்து சொல்லி போட்டிருந்தீங்க. நன்றி உங்களுக்கு. நாளைக்கு ஒரு தெளிவான ஐஏஎஸ் பற்றி ஒரு வீடியோ பதிவு பண்ண உள்ளேன். நன்றி, வணக்கம்.